டேய், என்னடா காயினை வச்சு அங்கேயும் இங்கேயுமா உருட்டி பார்த்து பார்த்து விளையாடிட்டு இருக்கீங்க? உனக்கு நேரம் போகலையா? அந்த பக்கம் பாரு. ஹலோ நண்பா, எனக்கு வெளிநாட்டுல ஜாப் கிடைச்சிருக்குடா. ஆமா, நான் இடையில வந்துட்டு நான் வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன்ல என் வேலை விஷயமாட்டு. நல்லபடியா அந்த கம்பெனில இருந்து கூப்பிட்டுருந்தாங்க. இனி என் வாழ்க்கையில செட்டில் ஆயிரும்டா. ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. ஓகேடா ஓகேடா, நான் வைக்கிறேன். செப்பா, எனக்கு நல்லபடியா ஒரு வேலை கிடைச்சிட்டு வெளிநாட்டுல. இனி லைஃப்ல நான் எங்கேயே போயிருவேன், நிம்மதியா சந்தோஷமா இருப்பேன். இனி வாழ்க்கையில எனக்கு இருக்கிற கஷ்டம் எல்லாம் மாறிடும், ஹாப்பியா இருப்பேன். இந்த பக்கம் பாரு. இப்ப என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியலையே. நான் வேலை பார்த்த கம்பெனில என்ன தூக்கிட்டாங்க. நிறைய பேரை சமாளிக்க வேண்டிய இருக்கு. லோன் எடுத்து லோன் வைக்கணும், நிறைய சீட்டு வைக்க வேண்டிய இருக்கு. பண நெருக்கடி அதிகமா இருக்கு. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு ஒண்ணுமே ஓடல. எவ்வளவு கஷ்டமா இருக்கு. இருந்த வேலைன்ட்டு இப்ப தூக்கிச்சு. நான் எங்க வேலை தேடி போ, எங்க எனக்கு வேலை கிடைக்கும்? டேய், இந்த நாணயத்தை போலதான்டா நம்ம மனித வாழ்க்கை. இந்த நாணயத்தை பாரு, ரெண்டு பக்கமும் வேற வேறையா இருக்கு. அதே போலதான்டா நம்ம மனித வாழ்க்கையில கஷ்டம், நஷ்டம், துன்பம், சோகம், வெறுப்பு, ஏன் அவமானம், நல்லது கெட்டது பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில வந்துட்டு போகும்டா. சில நேரம் வந்துட்டு கஷ்டம் அதிகமா இருக்கான அந்த கஷ்டமும் தொடர்ந்து வராது. சில நேரம் அதிகப்படியான சந்தோஷம் இருக்கும், அந்த சந்தோஷமும் நிலைக்கிறது இல்லை, ஒரு பாதி அளவு தான் இருக்கும். அதே போலதான்டா இந்த மனுஷ வாழ்க்கையிலையும் நம்ம வாழ்ற வாழ்க்கை கொஞ்சம் காலம் தான். அந்த கொஞ்ச நாட்கள்லையும் நமக்கு பல கஷ்டங்கள் நமக்கு வரும், பல சந்தோஷம் வரும். அந்த ரெண்டுமே நம்ம அளவோட தான் நம்ம வந்துட்டு பார்க்க வேண்டிய காலம் தான் இந்த உலகத்துல நடந்துட்டு இருக்கு. எதுவுமே அளவு கடந்து பார்க்க மாட்டோம். நம்ம வாழ்ற நாள்ல கஷ்டம் வரும்போது அந்த கஷ்டத்தையும் தாண்டி நம்ம எவ்வளவு தூரம் முயற்சி பண்ணி வாழ்க்கையில முன்னேறுறோமோ அப்பந்தான் நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கு. அதே போல சந்தோஷம் நமக்கு நிறைய கிடைச்சுன்னு நம்ம தலைக்கு மேல ஆடியாச்சுன்னா அது தலக்கணமாவி அதுவே நமக்கு வந்துட்டு பேராபத்தா வரும். எதுவுமே நம்ம அளவோட எடுத்தாதான் வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கு. ஐயோ எனக்கு கஷ்டமே தொடர்ந்து வருதேன்னு நினைச்சிட்டு இருந்தா வாழ்க்கையில வந்துட்டு அடுத்த ஸ்டெப்பு போக முடியாம கஷ்டத்தை மட்டும்தான் சந்திச்சுட்டே இருப்போம், நம்ம முயற்சி எடுக்காம இருந்தா. ஐயோ சந்தோஷம் எனக்கு நிறைய இருக்கு, இனி என்ன பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய கஷ்டம் வரும்போது அதை தாங்கி கொள்ளக்கூடிய மனப்பான்மை நமக்கு இருக்காது. அதனால வாழ்ற இந்த உலகத்துல கொஞ்ச நாள் தான் நம்ம வாழ போறோம். அந்த வாழ்ற வாழ்க்கையில நம்ம சந்தோஷம், நல்லது கெட்டது எல்லாம் நம்ம பார்த்து பழகிட்டாச்சுன்னா தான் வாழ்க்கையில அடுத்த கட்டம் நம்ம என்ன போறோம்னு சொல்றது, நம்ம என்ன பண்ண போறோம், அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் ஒரு அடித்தளமா அமையதே நம்ம மனுஷ வாழ்க்கையில நல்லது கெட்டது ரெண்டுமே. ரெண்டையுமே சகிச்சு வாழ்ந்தாதான் வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க முடியும், சந்தோஷமான வாழ்க்கையை இந்த உலகத்துல வாழ முடியும்டா.